ASHVI'S MOM.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel ASHVI'S MOM. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் idiyappam பண்ண போகிறேன். இது வந்து idiyappam மாவு, நாங்கள் வீட்லேயே அரைச்ச மாவு. நீங்கள் வந்து கடையில் கூட வாங்கி பண்ணலாம். கடையிலையும் idiyappam மாவு விற்கிது இல்லையா, அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நம்ம இதை மாவு வந்து இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காக அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மாவு பிசையும் போது நல்லா ஒட்டாமல் வரும், அதுக்காக. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூடாக இருக்கிற தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த மாவில் ஆட் பண்ணிவிட்டு, கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய பேக் சைடு பேக் சைடு வச்சு கிண்டுங்க. ஏன்னா தண்ணி நல்லா சூடாக இருக்கும். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் கையெல்லாம் வைக்க முடியாது. கொஞ்சம் ஆறுனதும் கையில் வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். மாவு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி கொஞ்சம் எடுத்தோம்னா இப்படி கையில் ஒட்டாமல் இப்படி உருட்டை வருது பார்த்தீங்களா, இதுதான் வந்து கரெக்டான ஒரு பதம். தண்ணி வந்து கொஞ்சம் கூட போனால் கூட இந்த மாதிரி வராது. உங்களுக்கு idiyappam பிழியும் போது ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ பாருங்கள் இவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. இதே மாவில் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டையும் செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு கொழுக்கட்டை வீடியோ போடுறேன். இப்போ கொஞ்சம் ஆறி இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஆறட்டும். நம்ம கையில் நல்லா மசிச்சிடலாம். சூடு நல்லா ஆறிடுச்சுங்க. நான் நல்லா மாவை வந்து பிசைஞ்சு உருட்டி இப்படி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். இப்போ நம்ம வந்து idiyappam புழிஞ்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த முறுக்கு செய்வோம் இல்லையா, இதில் தான் வந்து நான் idiyappam புளிய போகிறேன். உங்கள்கிட்ட idiyappam அச்சு இருந்தாலும் ஓகே. நான் வந்து அந்த முறுக்கு புளியறதில் பார்த்தீங்கன்னா இந்த அச்சு இருக்கும் இல்லையா, ஓமப்பொடி அச்சு, இதில் தான் வந்து இன்றைக்கி நான் idiyappam பண்ண போகிறேன்.
லைட்டாக வந்து கையில் எண்ணெய் தொட்டுட்டு மாவிடுங்க. இந்த மாதிரி நீளமாக பண்ணிவிட்டு நம்மளுடைய இந்த அச்சில் வந்து இப்படியே போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் இடம் இருக்கு இல்லையா, அதனால் பாருங்கள் இந்த மாதிரி முறுக்கச்சில் நான் வந்து போட்டுட்டேன் மாவை. இப்போ நான் இதை வந்து இட்லி பானை வச்சுருக்கேன் அடுப்பில். இட்லி பானையில் நான் வந்து அப்படியே இதை புளிஞ்சு விட்டுக்கிறேன். இடியாப்பத்தை இந்த மாதிரி நான் பிழிஞ்சு விட்டுட்டேன். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் எடுக்கணும். அதுக்காக மிக்சியில் வந்து தேங்காயை போட்டிருக்கேன். இப்போ இதில் தண்ணி விட்டு நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ஃபில்டரில் வச்சு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால்லாம் ஆட்டி இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் இப்போ இதில் வந்து நாட்டு சர்க்கரை நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சுகர் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். தேங்காய் பாலில் கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். உங்களுக்கு வாசத்துக்கு வேணும் அப்படின்னா ஏலக்காய் தூளும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம idiyappam வெந்துருச்சான்னு இப்போ பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக நம்ம idiyappam வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம்.
பாருங்கள், நம்மளுடைய சாஃப்டான idiyappam இப்போ ரெடியாக இருக்குது. இது ரொம்பவுமே ஈஸி தான். கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங் my video. Bye bye.